ஏற்பாடு செய்வோம் என்ன அவர்களை இந்தியோடையா? நாளை.
வவுணதீவு போலீசார் படுகொலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட தனது கணவனை விடுதலை செய்யக்கோரி 5 பிள்ளைகளின் தாயினால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது. கடந்த 30ஆம் தேதி வவுணதீவில் 2 போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள அஜந்தன் எனப்படும் சி. ராஜகுமாரனின் மனைவியும் அவரது பிள்ளைகளுமே இவ்வாறு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இவர்கள் நேற்று காலை முதல் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதன்போது அஜந்தனின் மனைவி செல்வராணி ராஜகுமாரன் தெரிவித்துள்ளதாவது, தனது கணவன் கைது செய்யப்பட்டு 18 தினங்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாத நிலையில் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் தனது கணவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என போலீசார் கூறுகின்றனர். ஆனால் அவரை ஏன் தொடர்ந்து தடுத்து வைத்துள்ளார்கள் என்பது தெரியவில்லை. ஆகையால் உடனடியாக விடுதலை செய்வதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என செல்வராணி வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மட்டக்களப்பு போலீஸ் தலைமையக பொறுப்பதிகாரி டி. கஹவத்துர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடாத்தினார். அவர் இதன்போது தெரிவித்ததாவது, கைக்குழந்தை உட்பட 5 வயதிற்கும் குறைந்த வயதுடைய குழந்தைகளை வீதியில் நிறுத்தி போராடுவது குழந்தைகளின் உரிமையினை மீறும் செயல். அத்துடன் குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சினைகள் ஏற்படுமானால் அதற்கான பொறுப்பினை தாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவர்கள் எந்த குற்றமும் செய்திருக்காவிட்டால் விடுதலை செய்யப்படுவார்கள். ஆகையால் எமது சட்ட நடவடிக்கைகளுக்கு உதவுங்கள் என டி. கஹவத்துர கோரிக்கை விடுத்துள்ளார்.
මානත් සාක්ෂි තියෙනවා නම් තමයි එයාට නඩුව පවරනවා පැවරෙන්නේ.
ஓ, அவருக்கு சரியான சாட்சிகள் இது சம்பந்தமா அவர் சம்பந்தப்பட்டிருந்தா மட்டும்தானா வழக்கு தொடரப்படுமாம், இல்லாட்டி சந்தேக கைதியாக விடுதலை செய்யப்படும்.
හරි. ඉතින් ඒක තේරුම් ගන්න ඕනේ මෙයා. හරිද?
இன்றைக்கு எதுவரை தகவலும் வரல. நாங்க இப்போ இன்றைக்கு இப்போ போறோம் தானே முடிவை சொல்லுவோம் நாங்க போறோம்.
கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணே. ඉව මේගොල්ලෝ ඇවිල්ලා දවස් 18යිලු දවස් 18යිලු මාස 4ක් ගත්තේ තාම.
அதனைத் தொடர்ந்தே குறித்த தாய் தனது உண்ணாவிரத போராட்டத்தினை நிறைவு செய்துள்ளதாகவும் நிரபராதியான தனது கணவனை விடுதலை செய்ய விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இல்லாவிடின் வேறு முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவேன் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் தி. சரவணபவன், சர்வமத ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் ஆகியோரும் அவ்விடத்திற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாங்க நீங்க.
இப்போ பார்க்குறேன் சார், நம்பர் வந்து.
ஏற்கனவே நாங்கள் கவுன்சிலர் வந்து.